குடும்பத்துல இப்படித்தான் சண்டை சச்சரவு. மனைவி கணவன் பேசுறதே இல்லை, 2-3 நாளாச்சு பேசுறதே இல்லை. கணவன் எப்போதுமே 5 மணிக்கு எழுந்துருவான். கணவன் எப்போதுமே 5 மணிக்கு எழுந்துருவான். இதை எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் ஒரு புரிதல் இல்லை என்றால், அதாவது ஒரு கோணம் சண்டை போட்டா இன்னொரு கோணம் மகிழ்ச்சியாகணும், அல்லது இன்னொரு கோணம் சண்டை போட்டா இன்னொரு கோணம் மகிழ்ச்சியாகணும். ரெண்டு கோணமும் திருந்தா என்ன ஆகும்? இப்படித்தான் கணவன் 5 மணிக்கு எழுந்திருக்கணும் கரெக்டா. மனைவியோட சண்டை போட்டாச்சு, மனைவி எழுப்புறதே கிடையாது, மனைவிட்ட தான் பேச மாட்டானே. உடனே ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சான், காலையில எனக்கு 5 மணிக்கு எழுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு படுத்துட்டான். காலையில எழுந்து பார்த்தா 7 மணி ஆயிடுச்சு. என்ன இவன் நம்ம பேச்ச என்ன கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு வந்து அந்த மேஜையை பார்த்தா அங்க எழுதப்பட்டிருக்கு 5 மணி ஆச்சு அப்படின்னு சொல்லி. புரியுதா? 5 மணி ஆச்சுன்னா அந்த டேபிள் எழுதப்பட்டிருக்கு. அவர் என்ன சொன்னாரு? காலையில எழுப்பி விட்டுருக்கேன்னு சொல்லி அவரும் பேச மாட்டார், இவரும் பேச மாட்டான். ரெண்டு பேரும் பேசாம இருந்தா இதான் நடக்கும். இப்போ இந்த ஒரு உறவு முறை இருந்தாலும்.